வணக்கம் குட்டீஸ். ஐந்து நண்பரை கண்டுபிடி பார்க்கலாமா? நம்முடன் விளையாட புது நண்பர் ஒருவர் வரப்போகிறார் அப்படின்னு இந்த முயல் சொல்லுது. ஓகேவா? புது நண்பரா, யார் அவர் அப்படின்னு யார் கேட்குறாங்க? இந்த அணில் கேட்குது குட்டீஸ். புது நண்பரா, யார் அவர்? உடனே முயல் சொல்லுது, நீங்களே கண்டுபிடிங்களேன், நான்கு கால்கள் கொண்டவர். இப்போ முயல் சொல்கிறாங்க, நீங்களே அதை கண்டுபிடிங்க, அதுக்கு நாலு கால்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. கழுகு மாடு தானே? உடனே கழுகு என்ன சொல்லுது? மாடு தானே அப்படின்னு கேட்குது. முயல் இல்லை, கூரான கொம்புகள் இருக்காது, பெரிய உருவம் கொண்டவர். அதுக்கு வந்து கூரான கொம்புகளெல்லாம் இருக்காது, பெரிய உருவம் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. குரங்கு, ஓ நான் சொல்லட்டுமா, யானை தானே? அப்போ குரங்கு சொல்லுது, இந்த குரங்குட்டிஸ், குரங்கு என்ன சொல்லுது? ஓ நான் சொல்லட்டுமா, அது யானை தானே அப்படிங்கிறாங்க. முயல், ஊஹும், நீண்ட தும்பிக்கை இருக்காது, வேகமாக ஓடுவார். யானைக்கு நீண்ட தும்பிக்கை இருக்கு இல்லையா, அப்படி நீண்ட தும்பிக்கையெல்லாம் இருக்காதான், வேகமாக ஓடுவாங்களாம். அது கேட்டோன்னே ஓணான் சொல்லுது, எனக்கு தெரியும், சிறுத்தை தானே. சிறுத்தையை பார்த்துருக்கீங்களா குட்டீஸ்? இதுதான் அந்த சிறுத்தை. ஓகேவா? ஓணான் சொல்லுது சிறுத்தை தானே அப்படிங்குது. முயல் என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லை, கருப்பு புள்ளிகள் இருக்காது, நீண்ட கால்கள் இருக்கும். இந்த சிறுத்தைக்கெல்லாம் கருப்பு கருப்பு புள்ளி இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருக்காதான், நீண்ட கால்கள் தான் இருக்குங்கிறாங்க. அப்போ ஓநாய் சொல்கிறாங்க, வரி குதிரையா? ஓநாய்க்கு ஒரு சந்தேகம், வரி குதிரையா அப்படிங்கிறாங்க. இதுதான் குட்டீஸ் அந்த வரி குதிரை. என்ன முயல் என்ன சொல்லுது? இல்லை, கருப்பு வெள்ளை வரிகள் இருக்காது, நீண்ட கழுத்தை கொண்டவர். இல்லை இல்லை, வரி குதிரை மாதிரி இந்த கருப்பு வெள்ளை வரிகளெல்லாம் கிடையாது, நீண்ட கழுத்து இருக்கு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் கிளி. ஐ தெரிந்து விட்டதே, ஒட்டகம் தானே. அப்போ கிளி என்ன சொல்லுது? எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஒட்டகம் தானே அப்படிங்கிறாங்க. இதுதான் குட்டீஸ் கிளி, இது ஒட்டகம். முயல், இல்லையே, உருண்டையான திமில் இருக்காது, உடலில் கட்டங்கள் இருக்கும். ஒட்டகம் மாதிரி உடம்புல திமிலெல்லாம் இருக்காது, அதோட உடம்பு கட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே அனைவரும் ஓ நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து நாங்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க குட்டீஸ். ஓகே குட்டீஸ், நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதுதான் அந்த ஆன்சர். என்ன குட்டீஸ் இது? ஒட்டகச்சிவிங்கி. சொல்லுங்க, ஒட்டகச்சிவிங்கி. புதிய நண்பர் யார் என்று உங்களுக்கு தெரியும் தானே? அவரின் பெயரை எழுதுங்கள். இங்கே எழுதிடலாமா? ஓகே குட்டீஸ், நான் எழுதிட்டு நீங்கள் எழுதிட்டீங்களா? அடுத்து பேஜ் நம்பர் இருபத்தி ஒம்போதில் பயிற்சி பார்க்கலாம். படித்து பழகுவோம். கூரான கொம்புகள், கூரான கொம்புகள்.
நீண்ட தும்பிக்கை, நீண்ட தும்பிக்கை, கருப்பு புள்ளிகள், கருப்பு புள்ளிகள், உருண்டையான திமில், உருண்டையான திமில், கருப்பு வெள்ளை வரிகள், கருப்பு வெள்ளை வரிகள். படிப்போம், சொல்லை கேட்டு எழுதுவோம். படிச்சுட்டு அது கேட்டு எழுதணும். ஓகேவா குட்டீஸ்? நண்பர், நண்பர், திமில், திமில், தும்பிக்கை, தும்பிக்கை, கொம்புகள், கொம்புகள், வரிகள், வரிகள், ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகச்சிவிங்கி, கழுத்து, கழுத்து. அடுத்தது பொருத்தமான குறியிடுவேன். சரினா டிக் பண்ணணும், தவறுனா என்ன பண்ணணும்? கிராஸ் பண்ணணும். ஓகேவா குட்டீஸ்? ஒன்று, நீண்ட தும்பிக்கை உடையது யானை. யானைக்கு நீண்ட தும்பிக்கை இருக்கு. ரைட்டா தப்பா? ரைட் தான், சரி. ஸோ டிக் பண்ணிடலாம். இரண்டு, ஒட்டகச்சிவிங்கியின் முதுகில் திமில் இருக்கும். ஒட்டகச்சிவிங்கியோட முதுகில் திமில் இருக்குமா குட்டீஸ்? இருக்காது. யாரு முதுகில் இருக்கும்? ஒட்டகத்தின் முதுகில் தான் இருக்கும். ஒட்டகச்சிவிங்கியின் முதுகில் இருக்காது. ஸோ இது தப்பு, தவறு. மூன்று, சிறுத்தையின் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். சிறுத்தையின் உடலில் கருப்பு புள்ளிகள் தான் இருக்கும். கருப்பு வெள்ளை வரிகள் எதில் இருக்கும்? வரி குதிரையில தான் இருக்கும். ஸோ இது தப்பு, தவறு. நான்கு, வரி குதிரைக்கு கொம்புகள் இல்லை. வரி குதிரைக்கு கொம்பு இருக்காது. சரியா? அப்போ டிக் பண்ணிடலாம், சரி. ஐந்து, மாட்டிற்கு கூரான கொம்புகள் இருக்கும். சரிதான், மாட்டிற்கு கூரான கொம்புகள் இருக்கும். சரியா? அடுத்தது பொருத்துவேன். நான்கு கால்கள், கூரான கொம்புகள், பெரிய உருவம், நீண்ட தும்பிக்கை, நீண்ட கால்கள், கருப்பு வெள்ளை வரிகள், நீண்ட கழுத்து, உருண்டையான திமில். இந்த பக்கம் ஒட்டகம், வரிக்குதிரை, யானை, மாடு. இப்போ நான்கு கால்கள், கூரான கொம்புகள், மாடு இல்லையா? ஸோ மாடை நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது பெரிய உருவம், நீண்ட தும்பிக்கை வந்து யானை, நீண்ட கால்கள், கருப்பு வெள்ளை வரிகள், வரி குதிரை, நீண்ட கழுத்து, உருண்டையான திமில், ஒட்டகம். சரியா குட்டீஸ்? ஒரு வாட்டி படிச்சிடலாமா? நான்கு கால்கள், கூரான கொம்புகள், மாடு, பெரிய உருவம், நீண்ட தும்பிக்கை, யானை, நீண்ட கால்கள், கருப்பு வெள்ளை வரிகள், வரி குதிரை, நீண்ட கழுத்து, உருண்டையான திமில், ஒட்டகம். வாய்மொழியாக விடை தருவேன். இக்கதையில் புதிய நண்பர் எவ்வாறெல்லாம் வர்ணிக்கப்படுகிறார்? முதல்ல நான்கு கால்கள் கொண்டவர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? பெரிய உருவம் கொண்டவர்னு சொன்னாங்க. முயல் வந்து வேகமாக ஓடுவார் என்க சொன்னாங்க. அடுத்தது நீண்ட கால்கள் இருக்குன்னு சொன்னாங்க.
நீண்ட கழுத்தை கொண்டவர்னு சொன்னாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாம உடலில் கட்டங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. இது எல்லாமே இக்கதையில புது நண்பர் ஒட்டகச்சிவிங்கிய வர்ணிக்கப்பட்டது. ஓகேவா? நம்ம இந்த விடையை வந்து வாய்மொழியாக சொல்லிட்டோம். நெக்ஸ்ட்டு விடை எழுதுவேன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், உடலில் கருப்பு வெள்ளை வரிகளை கொண்ட விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. உடலில் வந்து கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கிறது வரி குதிரை. இதுதான் அந்த வரி குதிரை. ஓகேவா குட்டீஸ், எழுதிடலாமா? ஓகே, நான் எழுதிட்டேன், நீங்கள் எழுதிட்டே குட்டீஸ்? கேட்டு பார்க்கலாமா? புதிதாக வந்த நண்பர் யார்? யார் குட்டீஸ்? ஒட்டகச்சிவிங்கி தானே. எழுதிடலாமா? புதிதாக வந்த நண்பர் ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி பார்த்து எழுதுங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க குட்டீஸ், ஆறு வேறுபாடுகளை கண்டுபிடித்து வட்டமிடுவோம். இங்க ரெண்டு பிக்சர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பிக்சருக்குமே ஆறு வேறுபாடுகள் இருக்கு. அதெல்லாம் கண்டுபிடிச்சு வட்டம் போட சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த தவளையை பார்த்துடலாம். இது டிஃப்ரென்ஸ் தெரியுதா குட்டீஸ்? இங்கே வந்து மூணு இது இருக்குது, புல் செடி இருக்கியா? இங்கே வந்து ரெண்டு புல் செடி தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து இதுதான் டிஃப்ரென்ஸ். இங்கே மூணு, இங்கே ரெண்டு. அப்போ ரெண்டுல நம்ம சர்க்கிள் பண்ணிக்கலாம். மூணுல சர்க்கிள் பண்ணலாம், இதில் சர்க்கிள் பண்ணலாம், அப்படி இல்லை இதில் சர்க்கிள் பண்ணலாம். நான் இதில் சர்க்கிள் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஃபிஷ் வந்து இந்த பக்கம் திரும்பி நிற்கிது, இதில் வந்து இந்த பக்கம் திரும்பி நிற்கிது. ஸோ இந்த ஃபிஷ்ஷில் நம்ம வந்து சர்க்கிள் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ ரெண்டு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிட்டோமா? நெக்ஸ்ட் தவளை பாரு, இது என்னது குட்டீஸ்? இது பிங்க் கலர் இருக்குது, இந்த ஆரஞ்சு கலர் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம சர்க்கிள் பண்ணிடலாம். டிஃப்ரென்ஸாக இருக்குது இல்லையா? அடுத்து பாருங்க, இது இங்கே இருக்குது, இதே மாதிரி படம் இங்கே இல்லை. ஸோ நம்ம வந்து இதையும் சர்க்கிள் பண்ணிக்கலாம். இங்கே இருக்குது, அங்கே இல்லை, அதான் டிஃப்ரென்ஸ். இங்கே பாருங்க, வாத்தோட தலை இங்கே ப்ளூ கலரில் இருக்குது, இங்கே என்ன கலர் இருக்குது? க்ரீன் கலர் இருக்குது. ஸோ அது ஒரு டிஃப்ரென்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு துளி இருக்குது, இங்கே மூணு துளி இருக்குது இல்லையா? ஸோ இதே நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ எத்தனை ஆறு வந்துச்சா பாருங்க, one two three four five six வந்துருச்சு இல்லையா? ஸோ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்றில் தொடர்புடைய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுவோம் கொடுத்துருக்காங்க. புத்தகம், பூ, மழை, செருப்பு, பட்டம், இதெல்லாமே ஆன்சர். நம்ம இதை படிச்சுட்டு எடுத்து எழுதணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, வால், சதுரம், நூல். வால் இருக்கும், சதுரமாக இருக்கும், அதுக்கு ஒரு நூல் இருக்கும். அது என்ன குட்டீஸ்? பட்டம் இல்லையா? ஆன்சர் எங்கே இருக்குது அது பார்த்து எழுதுனா போதும். பட்டம். ரெண்டாவது பாருங்க, செடி, அழகு, வண்ணம். செடி இங்கே இருக்கிறது எது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது செடி இல்லையா? செடி அது அழகாக இருக்குது, வண்ணமாக இருக்குது இல்லையா? ஸோ இது என்னது? செம் பூ.
சரியா? செடியில் இருக்கும், அழகாக இருக்கும், வண்ணமாகவும் இருக்கும். அது பூ எடுத்து எழுதிட்டோம். நெக்ஸ்ட் பாருங்க, இடி, மேகம், மின்னல். இடி இடிக்கும், மேகம், மின்னல். அப்போ என்ன வரும்? மழை. ஸோ மா ழை, மழை எடுத்து எழுதிடலாமா? அடுத்து பாருங்க, கால், தூய்மை, பாதுகாப்பு, செருப்பு இல்லையா? கால், தூய்மை, பாதுகாப்புக்கான ஆன்சர் சே ரு இ பூ, செருப்பு. அடுத்து பாருங்க, படம், எழுத்து, தாள்கள், that is புத்தகம். புத்தகம் எடுத்து எழுதிடலாமா? பு இ த க இம், புத்தகம். படிச்சிடலாமா? வால், சதுரம், நூல், பட்டம், செடி, அழகு, வண்ணம், பூ, இடி, மேகம், மின்னல், மழை, கால், தூய்மை, பாதுகாப்பு, செருப்பு, படம், எழுத்து, தாள்கள், புத்தகம். பாருங்க குட்டீஸ், எங்கே எங்கே கண்டுபிடித்து வட்டமிடுவோம். ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இந்த பிக்சருக்குள்ளே எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி வட்டமிட சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பூ இதோ இங்கே இருக்குது, இதை நம்ம வந்து வட்டம் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இது இது எங்கே இருக்கு குட்டீஸ்? இதோ இங்கே இருக்குது, அதையும் நம்ம வட்டம் போட்டுடலாம். தேடுவன் இந்த குருவி, குருவி இதோ இங்கே இருக்குது, இதுதானே அது. ஸோ இங்கேயும் நம்ம வட்டம் போட்டுடலாம். அடுத்தது பூனை. பூனை எங்கே இருக்குது? இதுதானே அந்த பூனை பாருங்கள். ஆமாம், அதெல்லாம் சின்னதாக கொடுத்துருக்காங்க, பெருசாக இருக்குது. ஸோ இது பூனை. அடுத்து நத்தை. நத்தை எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கு? இதோ நத்தை. நெக்ஸ்ட்டு பாருங்க, முயல்குட்டி. முயல்குட்டி எங்கே இருக்குது? இதோ இங்கே இருக்கு இல்லையா? அந்த குட்டியாக இருக்க குட்டி இங்கே சின்ன பெருசாக இருக்கு இல்லையா? இந்த மேகம் இதோ இங்கே இருக்குது, அதையும் நம்ம சர்க்கிள் பண்ணிடலாம். அடுத்து என்ன இருக்குது? பட்டாம்பூச்சி இதோ பறக்குது பார்த்தீங்களா, அதையும் சர்க்கிள் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு எலி இதோ இங்கே இருக்குது, அதையும் சர்க்கிள் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் லாஸ்ட் இது இருக்கு பாரு, அதையும் சர்க்கிள் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ நம்ம இது ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.